படுக்கை கோடு முதல்ல வந்தா ரூல் மாறுது. அதுல பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ரூல் என்ன? படுக்கை கோடோட தொடர்ந்தாப்புல இன்னொரு படுக்கை கோடு வந்தா இம்ம, இன்ன, இஞ்சு, இங்க, மூணு சுழி இன்ன, இழு, இந்த படுக்கை கோடுக்குள்ள எது ரெண்டு வேணா வரலாம் ஜாயின் ஆகி. படுக்கை கோடோட படுக்கை கோடு வந்துச்சுன்னு சொன்னால் அந்த நிலைகள் எப்படி மாறும் அப்படிங்கறத இப்ப பார்க்கணும். இதுல பார்க்கலாம் முதல் நிலை. முதல் நிலை என்ன? முதல் கோடு வரிக்கு மேலே. எப்பவும் போலதான் ரூல் மாறலையே. இப்ப இங்க கொஞ்சம் வரலாம், இந்த முதல் நிலைக்கு வரலாம். இந்த முதல் நிலையில நான் என்ன சொல்லியிருக்கேன் பாருங்க. முதல் நிலையில காதால் கேட்கப்படும் உயிரொலி முதலிடத்து உயிராக இருந்தால் முதல் கோடு வரிக்கு மேலே. அதேதான் இங்க ரூல். ஸோ அது மாறல. முதல் கோடு வரிக்கு மேலே. இப்ப கனி அப்படின்னு இருக்குன்னா இக்குக்கு அப்புறம் என்ன வந்திருக்கு? ஆங்கிற வவல். அது முதலிடத்து வவல். இன்னு இருக்கு, அதுக்கப்புறம் இப்ப என்ன பண்ணணும்? முதல் கோட்டை வரிக்கு மேலே. அப்ப இக்கு இன்னு எழுதணும். இக்குக்கு அப்புறம் அ, இன்னுக்கு அப்புறம். அப்ப ரூல் எதுவும் மாறிச்சா? இங்கன்னா இங்க மாறல. ஞானி, இன்னுக்கு அப்புறம் ஆ, இன்னுக்கு அப்புறம் இ. அப்ப அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக்கு ஞ, அத லைனுக்கு மேல ஞா நீ, ஞாக்கு மறக்காம கட் பண்ணணும், இல்லைன்னா நான் நீ ஆயிடும். ஞா இதுதான், இதுவும் வரிக்கு மேலே எழுதணும் இல்லையா? ஸோ படுக்கை கோடு பிளஸ் படுக்கை கோடு வரும் பொழுது முதல் நிலை மாறவில்லை. அதே மாதிரி அடுத்தது என்ன பார்க்க போறோம்? இரண்டாம் நிலை. இரண்டாம் நிலை வரும் பொழுது முதல் கோடு வரியை அதுவும் மாறல, அதே ரூல் தான். ஸோ அப்ப கேணி, இக்குக்கு அப்புறம் ஏ ஒரு படுக்கை கோடு இட்டு, மின்னுங்கிறதும் ஒரு படுக்கை கோடு. எப்பவும் போல முதல் கோட்டை வரியை ஒட்டி, அப்ப கே என், இக்குக்கு அப்புறம் ஏ, கே நீ, கே நீ. கோழி, இக்குக்கு அப்புறம் ஓ, இதுவும் இரண்டாம் இடத்து உயிரொலி காதுல விழுந்தது. அப்ப என்ன பண்ணணும்? முதல் கோட்டை ஆந்த லைன்ல எழுதணும், அதாவது வரியை ஒட்டி. ஸோ அப்ப என்ன பண்ணுவோம்? இழு எழுதுவோம். அப்ப என்ன பண்ணுவோம்? இக்குக்கு அப்புறம் ஓ வருது, இழுக்கு அப்புறம் இ. அதுலயும் வித்தியாசம் இல்லை. அப்ப எங்க மாற போகுதுன்னா மூன்றாம் நிலையில தான் மாறுது. என்ன சொல்றாங்கன்னா முதல் கோடும் வரியை ஒட்டி, இதை கவனிக்கணும். முதல் கோடு என்ன வரணும்? மூன்றாம் நிலையா இருந்தா சொல்லுங்க. எப்பவுமே நம்ம எப்படி எழுதுவோம்? முதல் கோடு வரியை கொட்டி வரியினுடைய. ஆனா இங்க வரக்கூடிய முதல் கோடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு படுக்கை கோடு. அந்த படுக்கை கோடுங்கிறது எந்த காலத்திலையும் அத வரியினுடைய எழுத முடியாது. ஒன்னா வரிக்கு மேலே எழுதலாம், வரியை ஒட்டி எழுதலாம். அப்ப என்ன பண்றது? வரியை ஒட்டி தான் இதையும் போட்டோம். வரியினுடைங்கிறது மூன்றாம் நிலைக்கு படுக்கை கோடு பிளஸ் படுக்கை கோடு வரும்போது கிடையாது. அப்ப கூனி இக்கு பிளஸ் ஊ பிளஸ் இன்னு பிளஸ் இதுல இன்னொன்று ஞாபகம், ரெண்டு கோடுக்கு இருந்து தேர்ட் பிளேஸ். அதனால என்ன பண்ணணும்? இரண்டாவது ஒரு ஸ்ட்ரோக்கிற்கு முன்னால் போட்டுக்கணும். அதை மறக்கக்கூடாது, அந்த ரூலை மறக்கவே கூடாது. ஆனா இப்ப இதுவும் வரியை ஒட்டி தான். அதனால இக்கு இன்னு, இன்னுக்கு முன்னாடி ஊ, இன்னுக்கு அப்புறம் இன்னு. குடி, அதுலயும் அதே மாதிரிதான். இதுலயும் மூன்றாம் எழுத்து உயிர் வந்து ரெண்டு இதுக்கு நடுவுல வந்தா இரண்டாம் ஸ்ட்ரோக்குக்கு முன்னாடி அதை மூன்றாம் இடத்துக்கு போட்டுக்கணும். இதுக்கு அப்புறம் இதுல முதல்ல கால் விழுந்து ஊங்கிற தேர்ட் பிளேஸ், அதாவது மூன்றாம் இடத்து உயிர். அப்ப இதையும் ஆன் the line. அப்ப என்ன பண்ணுவோம்? கூ ஸோ இப்ப நாம பார்த்தது ஃபர்ஸ்ட் ரூல், படுக்கை கோடு பிளஸ் படுக்கை கோடு. அடுத்து இன்னும் ரெண்டு இருக்கு, அதையும் பார்ப்போம். இப்ப பார்க்கறது படுக்கை கோடு பிளஸ் மேற்கோடு. அப்ப படுக்கை கோடு என்ன? எப்பவும் போல இம்மு இன்னு இஞ்சு இன்னு முழுசுழி இன்னு இழு. மேற்கோடுங்கும் போது எதெல்லாம் சொல்லலாம்? இரு, இய்யு, இக்ஷ, இள்ளு. மேற்கோடு இக்கு இள்ளு, இதெல்லாம் மேற்கோடு. ஸோ முதல்ல வருது இந்த படுக்கை கோடுல ஏதாவது ஒன்னா இருந்து பின்னாடி வருது இந்த மேற்கோடுல ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா அதே மாதிரி முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை என்ன, அதெல்லாம் பார்க்கலாம். முதல் நிலை எப்பவும் போலதான், முதல் கோடு வரிக்கு மேலே, சேஞ்ச் இல்ல. சோ இப்ப கலி இக்கு பிளஸ் அ இல்லு பிளஸ் ஒரு படுக்கை கோடு, ஒரு மேற்கோடு. ஸோ இக்குக்கு அப்புறம் அ வருது, இல்லுக்கு அப்புறம் இ வருது. அப்ப என்ன பண்ணணும்? வரிக்கு மேலே இல்லு, இக்குக்கு அப்புறம் அ, இல்லுக்கு அப்புறம் இ. காளி, இக்குங்கிற படுக்கை கோடு, இள்ளுங்கிற மேல்கோடு. ஸோ இக்குக்கு அப்புறம் ஆ வந்திருக்கு, இள்ளுக்கு அப்புறம் ஈ வந்திருக்கு. ஸோ எப்பவும் போல முதல் கோடை எப்பவாவது லைன்ல எழுதணும், அதாவது வரிக்கு மேலே இக்கு எழுதிட்டு இள்ளு எழுதணும். அப்ப கா அடுத்தது இரண்டாம் நிலை. இரண்டாம் நிலைன்னு வரும்பொழுது என்ன? இப்ப முதல் நிலையில பார்த்தோம், இரண்டாம் நிலையிலும் சேஞ்ச் இல்லை. முதல் கோடு வரியை ஒட்டி தான், அதுலயும் மாற்றம் இல்லை. அப்ப இக்கு பிளஸ் ஏ, இக்குங்கிற படுக்கை கோடு, இல்லுங்கிற மேற்கோடு. இக்குக்கு அப்புறம் ஏ, இல்லுக்கு அப்புறம் இ. ஸோ அப்ப என்ன பண்ணுவோம்? இக்கு இல்லு, அதை வரியை ஒட்டி எழுதிட்டோம். கொரி, இக்குக்கு அப்புறம் ஓ, இருக்கு அப்புறம் இ. ஸோ அப்ப என்ன பண்ணணும்? இக்கு இரு ரி, அதுவும் ஆகல, that is வரியை ஒட்டி. அப்ப மூன்றாம் நிலை ஆஸ் யூஸ்வல் மூன்றாம் நிலையில தான் சேஞ்ச் இருக்கு. நம்ம படுக்கை கோடு பிளஸ் படுக்கை கோடு வரும் பொழுது மூன்றாம் நிலையும் வரியை ஒட்டி அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா இங்க கொஞ்சம் சேஞ்ச் இருக்கு. என்னன்னா பின்வரும் மேற்கோடு, எல்லாத்துலயும் முதல் கோடு தானே பார்த்தோம். ஆனா இங்க கவனிங்க என்ன வந்திருக்கு? பின்னாடி வரக்கூடிய மேற்கோடு தான் வரியினூடே. ஜெனரல் ரூல் என்ன? முதல் கோடு தான் வரியினுடைய போகணும். ஆனா இதுல பின்வரும் மேற்கோடு வரியினுடைய. அப்ப முதல் கோடுக்கு பார்க்கக்கூடாது. அப்ப கூலின்னு வந்துச்சுன்னா அகைன் வவல் சாப்டருடைய ரூல் ஞாபகம் வரணும். ரெண்டாவது ஸ்ட்ரோக்கு முன்னாடி இது பக்கம் இது வந்து முதல் படுக்கை கோடு, இது மேற்கோடு. எதை வரியினுடைய போடணும்னா இல்லதான் போடணும். அப்ப என்ன ஆகும்? இக்கு கீழே இறங்கிடும். அப்ப இக்கு இப்படி வரும், இல்லுதான் வரியினுடைய. இந்த லைனுக்கு தான் எழுதிருக்கோம் ஸ்ட்ரோக், அதனால இந்த லைனுக்கு எவ்வளோ லைன் ஆகாது. ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளி அதே மாதிரி ரெண்டு ஸ்ட்ரோக் நடுவில் வருது, அப்ப இங்க வரணும். அப்ப எதை த்ரூ the line? இக்குங்கிறது படுக்கை கோடு, இள்ளு தான் மேற்கோடு, இந்த மேற்கோடு தான் த்ரூ the line. அப்ப எப்படி எழுதுவோம்? இக்கு இள்ளு, அதெல்லாம் த்ரூ the line. அடுத்தது மூணாவது படுக்கை கோடு பிளஸ் கீழ்கோடு. இப்படி வந்தா என்ன பண்ணணும்? அதே மாதிரி படுக்கை கோடு என்னென்னு தெரியும். கீழ்கோடு போது இப்பு இப்பு, இட்டு இட்டு, இச்சா இச்சு, அப்புறம் கீழ்கோடு இரு, இஷு இவ்வு, இந்த இஷு இவ்வு, இத்து இது இசு, அதே மாதிரி இது இது, தென் கீழ்கோடு இக்கு, கீழ்கோடு இச்ச, எல்லாமே கீழ்கோடு. ஸோ எந்த ஒரு படுக்கை கோடுக்கு பின்னாடி இதுல ஏதாவது ஒரு கீழ்கோடு வந்தாலும் நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன சொல்லலாம்? முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, மூணுமே மூன்று நிலைகளும் பின்வரும் மேற்கோட்டிற்கே. இதுல நாம பார்த்தோம் மூன்றாம் நிலை மட்டும்தான் பின்வரும் மேற்கோடு, அது வரியினுடைய. ஆனா இங்க மூன்று நிலைகளும் பின்வரும் மேற்கோட்டிற்கே.
அப்ப வரிக்கு மேலேங்கிறது அந்த பின்வரும் மேற்கோடு தான் வரிக்கு மேலே, பின்வரும் மேற்கோடு தான் வரியை ஒட்டி, பின்வரும் மேற்கோடு தான் வரியினூடே. அதுதான் பார்க்கணும். இப்ப கவி இக்குங்கிற படுக்கை கோடு, இவ்வுங்கிற கீழ்கோடு. அப்ப எதை வரிக்கு மேல எழுதணும்? முதல்ல காதுல விழுறது ஆங்கிற முதலிடத்து உயிரொலி. அப்ப இவ்வதான் லைனுக்கு மேல எழுதணும். அப்ப இக்குக்கு அப்புறம் ஆ வந்துட்டு இவ்வுக்கு அப்புறம் இ வந்து. அப்ப எதை எபோவ் லைன்ல எழுதணும்? That is லைனுக்கு மேலனா இவ்வ, இக்க மேல இன்னும் கொஞ்சம் தூக்கி இவ்வு, இக்குக்கு அப்புறம் அ, இவ்வுக்கு அப்புறம் இ. மாது இம்முங்கிற படுக்கை கோடு, இதுங்கிற கீழ்கோடு. அப்ப என்ன பண்ணணும்? இததான் வரிக்கு மேலே எழுதணும். சோ இம்மு இது மாது. அடுத்தது வரியை எது? பின்வரும் மேற்கோடு தான் இரண்டாம் நிலை. எப்படி எழுதணும்? கே இக்குங்கிற படுக்கை கோடு, இதுங்கிற கீழ்கோடு. இதுக்கு அப்புறம் ஏங்கிற இரண்டாம் இடத்து உயிர் காதுல விழுந்துருக்கு. அப்ப பின்னாடி வர கீழ்கோடு தான் on the line, that is வரியை ஒட்டி. இக்கையும் கொஞ்சம் கீழே இறக்கி விய வரியை ஒட்டி எழுதணும். இதுக்கு அப்புறம் ஏ இது மோது. அப்ப இது இம்முங்கிற படுக்கை கோடு, இதுங்கிற கீழ்கோடு. அப்ப இம்மு இதுதான் லைன். மோது. தென் மூன்றாம் நிலை. எல்லா மூணு நிலையும் இந்த பின்னாடி வர்றதுதான் சொல்றோம். அப்ப மூன்றாம் நிலையும் மேற்கோட்டிற்கு தான் வரியின். அப்ப கோவின்னு வருது. அதுல என்ன வருது? இக்குங்கிற படுக்கை கோடு, இவ்வுங்கிற கீழ்கோடு. ரெண்டு ஸ்ட்ரோக் இருக்கிற தேர்ட் பிளேஸ், அதாவது மூன்றாம் இடத்துக்கு உயிர் இருந்தா இரண்டாம் இடத்திற்கு, மீன் இரண்டாவது கோட்டிற்கு முன்னால். சோ எது இப்ப வந்து வரியினுடைய எழுதணும்? இவ்வதான். அப்ப இன்னும் கொஞ்சம் எழுதி இவ்வ வரி. அப்ப தூ மீது. அதே மாதிரி இம்மு இது, இதுக்கு முன்னாடி இந்த வரும். அப்ப எதை வந்து வரியினுடைய இத இம்மு கீழே இறக்கி இது. சோ எப்போ என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, நிலைகள் அப்படின்னு வந்துட்டாலே எப்பவுமே முதல் ஸ்ட்ரோக்கு தான், அதே மாதிரி முதல் உயிரொலிக்கு தான். அது ஜென்ரலா ஒரு அப்போட டவுனோட எடுத்த உடனே ஒரு வார்த்தையில வந்துச்சுன்னா அந்த ரூல். இதே ஒரு வார்த்தையில படுக்கை கோடு வந்துச்சுன்னா எடுத்த உடனே மூணு ரூல ஃபாலோ பண்ணணும். படுக்கை கோடுக்கு பின்னாடி படுக்கை கோடு வருதான்னு பார்க்கணும், படுக்கை கோடுக்கு பின்னாடி மேற்கோடு வருதான்னு பார்க்கணும், படுக்கை கோடுக்கு பின்னாடி கீழ்கோடு வருதான்னு பார்க்கணும் ரூல்ஸ். Thank you.